Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செக்கப் இருக்குது, அதுக்காக தான் கிளம்பிட்டுருக்கிறேன். அதுதான் லாங் வீடியோ ஷூட் பண்ணி உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் நினச்சி போனது ஒன்றும், ஆனால் அங்கே நடந்தது ஒன்றுமா தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொரு தடவையும் செக்கப் போகும்போது உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது போல் தான் இன்றைக்கி பயத்தோடையே கிளம்பிட்டு இருந்தேன். எம்டி ஸ்டொமக்கில் தான் வந்து பிளட் டெஸ்ட் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால வீட்லேயே இட்லியும் பருப்பு சாம்பாரும் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். நான் பண்ண சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால சுகர் பார்டரில் அதிகமாக காட்டிடுச்சு. அது போல் தான் ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் எம்டி ஸ்டொமக்கில் தைராய்டும் சுகர் டெஸ்ட்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்த சுகர் டெஸ்ட்டு கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் அதுவே சாப்பிட்டு எடுத்த டெஸ்ட்டில் கொஞ்சம் சுகர் அதிகமாக காட்டிடுச்சு. ஏன்னு கேட்டால் சாப்பிட்டுட்டு பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இளநீ குடிச்சிட்டு போயிட்டேன். அதனால சுகர் லெவல் கொஞ்சம் அதிகமாக காட்டுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்க சொன்னாங்க, அப்போ கரெக்டாக இருந்துச்சு. அது போல் தான் இப்போயும் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது என்ன மிஸ்டேக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்லேயே டிஃபன்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுனால கிளம்புறதுக்கே 8:30 மணி போல் ஆயிடுச்சு. சண்டே தான் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தோம். தேமாவும் ஏதோ ஊரில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நிஷாந்த் குட்டியை கையோடு கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஏன்டா அவனை கூட்டிகிட்டு போனோம் அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டான். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும். சரி, எம்டி ஸ்டொமக்கில் தானே வர சொல்லியிருக்காங்க. ஒரு 8:30 போல் போனோம்னா 9 o'clock அங்கே போயிடலாம். அதுக்கப்புறம் ப்ளட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 11 o'clock போல் ஆயிரும். டாக்டர் வர்றதுக்கும் நம்ம செக்கப் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோடய மைண்ட் செட்டில் நான் கிளம்புனேன். நான் நினச்சிட்டு போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்றுமா தான் இருந்துச்சு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் இருக்குன்னு. அங்கே போனதுமே லேபில் இந்த டெஸ்ட்டுக்கு எவ்வளோ காஸ்ட் வருதுன்னு கேட்டுட்டு பில் கவுண்டரில் பில்லும் பே பண்ணிவிட்டு மெடிக்கலில் இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. இன்ஜெக்ஷன் வாங்கும்போது சரியான ஷாக் இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னமோ 2 ஊசி, ஆனால் அவங்க கொடுத்தது 4 ஊசி. என்னங்க்கா இது 4 ஊசி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம்மா இந்த டெஸ்ட்டுக்கு 4 இன்ஜெக்ஷன் நிறையா பிளட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு அப்படியே பயங்கர ஷாக் ஆகி தூக்கி வாரி போட்டுருச்சு. முதல்ல சொன்னதுமே நான் நம்பவே இல்லை. ஏன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு செக்கப்பில் 2 ஊசி தான் எடுத்தாங்க. எம்டி ஸ்டொமக்லேயும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்றும் எடுத்தாங்க. அதனால் நான் 2 ஊசின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனேனே தவிர இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. லேபில் இருக்கிற அக்காக்கிட்டையும் இந்த 4 ஊசி எனக்காக்கா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ரைட்டாக இன்றைக்கி நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்க வேண்டிய பிளட்டை கொடுத்துட்டு வந்து உட்காந்துட்டேன். அந்த 4 ஊசி பிளட்டை எப்படி எடுப்பாங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்லேயும் சாப்பிட்டதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமும் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இன்றைக்கி பொழுதே அங்கே தான் போக போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். சரி ஆனது ஆகிப்போச்சு, முதல்ல சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து கொண்டு வந்தது இட்லி சாம்பார் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே இடத்துல உட்காரவே முடியல, அங்கேயும் இங்கேயுமா நடந்துகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் 1.5 ஹவர் கழித்து மறுபடியும் இன்னொரு தடவை பிளட்டு கொடுத்துட்டு வந்து உட்காந்துட்டேன். 2 கையில் மாற்றி மாற்றி எடுக்கலான்னு பார்த்தா ஒரு கையில் மட்டும்தான் நரம்பு நல்லா தெளிவாக தெரியுது. இன்னொரு கையில் குத்தி பார்த்துட்டு அக்கா இந்த கையில் நரம்பே கிடைக்கலக்கா, அந்த கையிலே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி 4 தடவையும் ரைட் ஹேண்ட்லேயே தான் எடுத்தாங்க. ரொம்ப பெயினாக இருந்துச்சு. நிஷாந்த் குட்டி வீட்டிலேருந்து வரும்போது சாப்பிடவே இல்லை. தெய்வமா வீட்டில் வந்து ஒரு டம்ளர் பாலும் 4 பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டு வந்துட்டான். இங்கே வந்ததுக்கப்புறம் பசியாக இருக்கும் போல் அம்மா மம்மு வேணும் அப்படின்னு சொன்னான். அப்படியே அவனுக்கு வேடிக்கை காட்டி சாப்பாடு ஊட்டிட்டேன். என்னம்மா நீ இட்லி மட்டும் தானே செஞ்சு கொண்டு வந்திருந்த, எப்படி சாப்பாடு வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சண்டே வச்சே தெய்வமாக்கு மொத்தமாக சமைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. தெய்வமாக சாப்பிட்டது போக பேலன்ஸ் அப்படியே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. தெய்வமாக 2 நேரம் பிளட் எடுக்க போகிறாங்க, எதுக்கும் கொண்டுட்டு போ, பசியாச்சுன்னா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது கொண்டு வந்தது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிஷாந்த் குட்டி இட்லி சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்படியே அவனுக்கு பருப்பு சாம்பாரோட சாப்பாடு ஊட்ட வச்சுட்டு திரும்ப 1 o'clock போய் பிளட் கொடுக்க போயிட்டேன். தேர்ட் டைமும் அந்த நரம்புலேயே எடுக்கும்போது ரொம்ப பெயினாக இருந்துச்சு. அந்த வலியோடய கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சண்டேன்றதுனால டாக்டர் 2 o'clock போல் கிளம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் முதல்ல செக்கப்பை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் ரிப்போர்ட் வந்து கூட 2 நாள் கழித்து காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக்கப்பையும் முடிச்சிட்டேன். ப்ளட்டு கொடுத்த கையோட செக்கப் முடிச்சுட்டு சாப்பிட போயிட்டேன். நிஷாந்த் குட்டி ஹோட்டலுக்கு போனாவே பூரி மட்டும்தான் கேட்பான். அதுவும் ஆஃப்டர்நூன் போய் பூரி கேட்டுட்டு இருந்தான். இல்லை இல்லை சப்பாத்தி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே சப்பாத்தி தான் அவன் சாப்பிட்டு இருந்தான். அது சப்பாத்தி கூட குருமா ஊற்றி சாப்பிடாம சாஸ் தொட்டு சாப்பிட்டு இருந்தான். எனக்கு புரோட்டா சாப்பிட்லான்னு தான் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் சுகர் லெவல் அதிகமாக காட்டிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கிரேவிங்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்திட்டு வெறும் குஸ்கா மட்டும் சாப்பிட்டு வந்துட்டேன்.
நிஷாந்த் குட்டியை ஏன்டா கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணேன்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, அதுக்கான ரீசன் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க அப்பாவை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தான். அவனையும் குறை சொல்ல முடியாது. சண்டே ஒரு நாள் லீவில் ஜாலியாக விளையாட விடாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்து அடைச்சி வச்ச மாதிரி பண்ணிட்டோம். ஒரு வழியாக ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து 4 மணி போல் கடைசி ஊசிக்கு ப்ளட்டு கொடுக்க போயிட்டேன். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வளைகாப்பு வீடியோ நான் மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி என்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். வளைகாப்பு ஃபங்க்ஷன் முடிச்சோடனே அண்ணா அண்ணி அக்கா எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் அந்த வீக்கில் தான் செக்கப் இருந்ததுனால அம்மா இருந்துட்டு நானே வர்றேன், இன்றைக்கி எனக்கு லீவு தானே, கையோட இன்றைக்கே செக்கப் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் அம்மா வந்து செக்கப் வந்திருந்தோம். இங்கே வந்ததுமே 6 மந்த்தில் எடுக்கிற குளுக்கோஸ் டெஸ்ட்டு நீங்கள் இன்னும் எடுக்கல, கையோடு எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே அம்மா கிட்டே கேட்டதுமே சரி இன்றைக்கே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அதுதான் நாங்கள் பண்ண பெரிய தப்பு. ஏன்னு கேட்டால் அன்றைக்கி மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஸ்வீட்டாகவே சாப்பிட்ருந்தேன். எனக்கு இந்த ப்ரெக்னன்சியில் ரொம்ப ஸ்வீட் கிரேவிங்ஸ் தான் அதிகமாக இருக்குது. 5-6 ஸ்வீட் சாப்பிட்டு இங்கே வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் எடுத்தோன்னே சுகர் லெவல் அதிகமாக காட்டிடுச்சு. உடனே ரிப்போர்ட் பார்த்துட்டு டாக்டரும் டயட் பிளான் கொடுத்து 2 வாரத்துக்கு டயட் இருந்துட்டு வந்து பிளட் டெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கூடவே ஹீமோக்ளோபின் லெவலும் கம்மியாயிடுச்சு. சோரொட்டி மரநெல்லிக்காய் முருங்கை ஜூஸ் எல்லாம் நல்லா குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு டென்ஷனோட உட்காந்துருக்கும் போது அம்மா இருந்துட்டு காலையிலேருந்து ஸ்வீட் சாப்பிடல, அதனால சுகர் காட்டியிருக்கு, ஆனால் சுகர்லாம் இருக்காது உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தெய்வமாக சொன்னது ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. அது போல் தான் இன்றைக்கி வந்து டெஸ்ட் எடுக்கும்போது சுகர் லெவல் நார்மலாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் டெஸ்ட்டுக்கெல்லாம் போகிறீங்கன்னா ஸ்வீட் சாப்பிடாம போங்க. நான் பண்ண சின்ன மிஸ்டேக்னால இன்றைக்கி 4 ஊசி ரத்தம் எடுத்துட்டாங்க. அதோட முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. 7 மந்த் எண்டிங்கில் எல்லா ப்ரெக்னென்ட் லேடிக்கும் நுரையீரல் ஊசின்னு ஒன்று போடுவாங்களாம். அது வேறு எக்ஸ்ட்ரா 2 ஊசி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டேன். அந்த ஊசி வாங்க போயிட்டேன். இன்றைக்கி ஒரு இன்ஜெக்ஷனும் நாளைக்கு ஒரு இன்ஜெக்ஷனும் பண்ணணும். இன்றைக்கி இங்கேயே போட்டுட்டு போயிருங்க, நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற கிளினிக் போய் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு அந்த இன்ஜெக்ஷனும் பண்ணிவிட்டு மெடிசன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையிலேருந்து ஓடி ஓடி விளையாண்டு நிஷாந்த் குட்டிக்கு டயர்ட் ஆயிடுச்சு. வரும்போதே தூங்கிட்டே தான் வந்தான். நாங்கள் செக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கும் அம்மா ஊருக்கு போயிட்டு வரக்கும் சரியாக இருந்துச்சு. தெய்வமாக என்னை பார்த்துட்டு காலையிலேருந்து 4 ஊசி ரத்தம் எடுத்துட்டாங்களா தங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெகுலராலாம் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. எப்பயாவது ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா அது யாராவது வச்சு கொடுத்தாங்களா மட்டும்தான் குடிப்பேன். அது போல தான் என்னை பார்த்ததுமே டயர்டாக இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தெய்வமாக டீ வச்சு கொடுத்தாங்க. நானும் 2 பிஸ்கெட் மட்டும் நினச்சி சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் படுத்துட்டேன். காலையில் கொண்டு போன இட்லி பேலன்ஸ் இருந்துச்சு. அதை மொட்டை போனதுமே எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டேன். அப்புறம் மார்னிங் போகும்போதே சுவரொட்டி வாங்கி வச்சுட்டு தான் போயிருந்தேன். அதை அம்மா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க, வீட்டுக்கு போய் சுட்டு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி. சண்டே ஆனாலே போதும் இந்த சுவரொட்டி வாங்குறதே பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஆனால் டாக்டர் ஈஸியாக சொல்லிடுறாங்க சுவரொட்டி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. இட்லியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மொட்டைமா கொண்டுட்டு போன பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கொடுத்துட்டாங்க. மொட்டைமா பாத்திரம் கழுவி கொடுக்க கொடுக்க நிஷாந்த் குட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்தான்.
நான் செக்கப் முடிச்சுட்டு எப்படி இந்த வழியே தான் வருவேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக கீரையெல்லாம் போய் பிடுங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வரக்கே 6 மணி போல் ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரமாக வந்திருந்தால் தெய்வமா கையிலேயே சூப்பராக சமைச்சு சாப்பிட்டு வந்திருக்கலாம். அதுதான் முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கீரையெல்லாம் பேக் பண்ணிவிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வந்த கையோட கொஞ்சம் நைட்டியை மாற்றிட்டு அப்படியே ரிலாக்ஸாக காத்தோட்டமாக கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு 7 மணி போல் தெய்வமாக சுத்தம் பண்ணி கொடுத்துருந்தாங்களே சுவரொட்டி, அதையே அடுப்புக்கு தீ போட்டு நல்லா சுட்டு எடுத்துட்டேன். ஒவ்வொரு தடவை சுவரொட்டி சுட்டு சாப்பிடும்போது ஏதோ லேகியம் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்ருக்குறேன். அந்த டேஸ்ட் எனக்கு சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் இந்த வீடியோ பற்றினா உங்கள் கருத்து ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ரொம்ப பெயினாகவும். ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் என்ஜாய்மெண்ட்டோடு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த செகண்ட் ப்ரெக்னன்சி என்னை வச்சு செஞ்சிட்ருக்கு. நீங்கள் ப்ரெக்னன்சியில் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.